நான் சொல்ல சொல்ல கேட்காம தம் அடிச்சிட்டு இருக்க. ஏய் கேட்டுட்டு இருக்கல, என்ன திமிரு உனக்கு? இரு, என் புருஷன்கிட்டே ஒன்று சொல்றேன்.
மேடம் மேடம் சாரி மேடம், தெரியாமல் பண்ணிட்டேன் மேடம்.
ம் ம் ம்
இந்த காசெல்லாம் உங்களுக்கு தான் மேடம். உங்களுக்காக தான் கஷ்டப்பட்டு நூறு இரநூறு சேர்த்து வச்ச காசு மேடம். மேடம் நீங்கள் எவ்வளோ அழகாக இருக்கீங்க. உங்களுக்காக உங்கள் புருஷன் ஏதாவது நகை வாங்கி கொடுத்துருக்காரா மேடம்?
ம்
இந்த பணம் எல்லாமே உங்களுக்கு தான் மேடம். ஆனால் மேடம், நான் ஒரே ஒரு வாட்டி மட்டும் உங்களை பண்ணிக்கிட்டுமா மேடம்?
சீ, கையை விடு. என்ன சொல்ற? என்ன ஏதேதோ பேசிட்டு இருக்க?
இல்லை மேடம், எனக்கு உங்களை பார்த்தோன்னே ரொம்ப பிடிச்சி போச்சு. எனக்கு உங்களை பண்ணணும்னு ரொம்ப நாள் ஆசை மேடம். இந்த ஒரு வாட்டி மட்டும் உங்களை பண்ணிக்கிறேன் மேடம். இல்லைன்னா என் கட்டையே வேகாது மேடம்.
உடனே JALSA APP இன்ஸ்டால் பண்ணுங்க.
ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் நில்லு. டிரைவர் கிட்ட பத்து லட்ச ரூபா கொடுத்து கொடுக்க சொன்னேன், வந்து கொடுத்தானா?
என்னது பத்து லட்சமா?
என்னடி திரு திரு முழிச்சிட்டு இருக்க? வந்து கொடுத்தானா அப்படியே அடிச்சு ஓடிட்டானா?
ஆ கொடுத்தாருங்க.
சரி உள்ளே போ, போய் உள்ளே போய். என்னது இவன் முடியே சரியில்லையே, வந்தானா வரலையா?
ஏ கலாசலா கலசலா கல்லாசா கலசலா கலாசலா கலசலா ஒஸ்தி மாமே.
டேய்,
ஆ சொல்லுங்கள் மேடம்.
என்ன தைரியம் இருந்தா நீ என் ஹஸ்பண்ட காசு கொடுத்து நீ என்னையும் செஞ்சுட்ட?
ம் இல்லை மேடம், உங்களை ஃபஸ்ட் டைம் பார்க்கும்போது ஐயாவோட பொண்ணுன்னு நினச்சேன். உங்களை எப்படியாச்சும் கரெக்ட் பண்ணி செய்யணும்னு நினச்சேன் மேடம். அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சுது நீங்கள் ஐயாவோட ஒய்ஃப்னு. அதுக்கப்புறம் நான் என்னை திருத்திட்டேன் மேடம். நானே கண்ட்ரோல் பண்ணிட்டேன் மேடம். உங்களை எப்படியாச்சும் நான் மறக்கணும்னு ட்ரை பண்ணேன் மேடம். பட் என்னால் முடியல மேடம். நீங்கள் ஐயாவுக்கு டீ கொடுக்கும்போது உங்கள் இடுப்பை காமிச்சிட்டு போவீங்க, செடிக்கு தண்ணி ஊற்றும் போது குனிஞ்சு காமிச்சிட்டு போவீங்க. அதெல்லாம் பார்த்துட்டு என்னால் கண்ட்ரோல் பண்ண முடியல மேடம். அது மட்டும் இல்லாமல் ஐயா ஒரு நாள் பொட்டியை கொடுத்து உள்ளே வைக்க சொன்னாருங்க. அப்போ நீங்கள் குளிச்சுட்டு ஈரப்பாவாடையோடு வந்து நின்னீங்க. அப்போ உங்கள் தொடையை பார்த்துட்டு மேடம், அதுலேருந்து என்னால் கண்ட்ரோல் பண்ண முடியல மேடம். அப்போ நினச்சேன் மேடம் உங்களை எப்படியாச்சும் கரெக்ட் பண்ணணும்னு. இந்த சமயம் பார்த்து ஐயா வேறு காசு கொடுத்தாருங்களா, அதான் மேடம் யூஸ் பண்ணிக்கிட்டேன்.
உடனே JALSA APP இன்ஸ்டால் பண்ணுங்க.
என்னை மன்னிச்சிருங்க மேடம்.
டேய், ஆனா காலேஜ் சிலபஸா நீ என்ன முடிக்கிறதுக்கு? நைட்டெல்லாம் தூக்கமே இல்லடா, இதே நினைச்சிட்டு இருந்தேன்.
ஏன் மேடம் அவ்வளோ நல்லா பண்ணானா? ம் ம்
ஏய் பார்த்தா கொண்டுருடா, சும்மா இருடா.
ம் இங்கே வா.
என்னடா எல்லாம் கரெக்டாக பண்ணுறியா?
ஆ பண்ணிடல சார்,
எதுவும் கரெக்டாக பண்ணுற மாதிரி தெரியலையே.
நேற்று ஏன்டா வரல?
கொஞ்சம் ஒர்க் இருந்துச்சு, அதான் வர முடியல.
சரி இன்னைக்கு சீக்கிரம் வந்துடு.
ஆ சரி சரி
பெட்ரோல் கணக்கு ஒன்றும் சரியாக வர மாதிரி தெரியலையே. நீ சரியாக கணக்கு பண்ணிவானே டவுட்டாக இருக்கே.
ஐயா, கரெக்டாக தாங்க கணக்கு பார்த்துட்ருக்கேன்.
அப்படியா? ம்.
ஏய் இங்கே பாரு.
ஏய் போ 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 போ.
ம் போக மாட்டேன்.
ஐயா இல்லைங்கய்யா, வரும்போது ஓப்போ ஃபோன் விளம்பரம் பார்த்தேன், அதான் வாங்கலாம்னு.
என்னடா போ பண்ணுற?
அப்படிங்களா ஐயா? வாங்கிடலாங்கய்யா.
ஏய் நீ என்னடி இவ்வளோ நேரம் இங்கே நின்றுட்டு இருக்க என்ன?
ஏய்
ஆ சரி வச்சுட்டு கிளம்பு.
டீ. சரி இன்னைக்கு சீக்கிரம் வந்துரு, பாய்.
உடனே JALSA APP இன்ஸ்டால் பண்ணுங்க.
என்னடா டீ சாப்பிட்றியா?
இல்லைங்கய்யா, வரும்போதே சாப்பிட்டு வந்துட்டேங்கய்யா.
ஆ அப்படியா?
லைட்டாக பசிதுங்கய்யா, அதான் சாப்பிட்டேன்.
ஏற்கனவே சாப்பிட்டியா? ம், ரொம்ப பம்புறியடா, எனக்கு உன் மேலே கொஞ்சம் டவுட்டாகவே இருக்குது.
ஐயா அடக்க ஒடுக்கமாக இருக்குங்கய்யா.
ஓ, அடக்கொடக்கமா இது? ம், சரி சரி, ரைட் ரைட், சரி சரி, கிளம்பு கிளம்பு.
சரி வரேங்கய்யா.
ஏய் என்னடா பண்ற? வெளியே தான்டா இருக்காரு, மாட்டிக்க போறோம்டா.
என்னடி இன்னைக்கு ரொம்ப அழகாக இருக்க, ரெண்டு வாட்டி குளிச்சியா?
சீ போடா,
என்னடி வெக்கமா?
அவர் இருக்காருடா. ஏய் விட்றா, சவுண்டு கேட்குது.
பிரியா, தண்ணி கட்டணம் என்னாச்சு?
உடனே ஜல்சா ஆப்பை இன்ஸ்டால் பண்ணுங்க.
ஐயா
என்னடா பத்து பேர் ஆள் குறையிற மாதிரி இருக்கு.
அதுவாங்கய்யா, எல்லாம் மேற்கால் காட்டில் வேலை செய்கிறாங்கய்யா.
ஓ அப்படியா, சரி சரி.
ஐயா உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும்.
என்னடா தலையை சொரிஞ்சிட்டு இருக்க, சொல்லு.
இதை பாருங்கய்யா, உங்களுக்கே புரியும்.
என்னடா இது? ஆ, என்ன வேலை பார்த்து வச்சிருக்க?
ஐயா என்னை மன்னிச்சிருங்கய்யா, நான் உங்கள் வீட்டில் வேலை செய்கிற நாய்ங்கய்யா. நான் போய் உங்கள் தட்டை எச்ச பண்ணிட்டேங்கய்யா. ஐயா என்னை வெட்டி போட்டுருங்கய்யா. அம்மா வற்புறுத்தி கூப்பிட்டனால தாங்க நான் போனேன். சத்தியமாக எனக்கு என்ன பண்ணுன்னு தெரியலையா, எனக்கு வேறு வழி தெரியலையா.
நிறுத்துறா, எதுவும் பேசாத, நீ என் கூட பேசாம வாடா.
உடனே ஜல்சா ஆப்பை இன்ஸ்டால் பண்ணுங்க.
ஏங்க என்னாச்சுங்க?
ஏய் ஏய், அமைதியா இரு.
என்னங்க பண்றீங்க?